Commercial vehicle parts manufacturing பண்ணக்கூடிய ஒரு முன்னணி MNC நிறுவனத்தில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கு விருப்பம் இருக்கவங்க உடனடியாக இந்த வேலைவாய்ப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த நிறுவனத்துடைய பெயர் என்ன அப்படின்றத பார்த்தீங்கன்னா, ZF Commercial Vehicles Control System India லிமிடெட்ல இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு தகவலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வேலைக்கான ஜெண்டர் என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஆண்கள் மற்றும் பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். என்ன கல்வி தகுதி உடையவர்கள் இந்த வேலைக்கு தேவைப்படுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ITI, diploma, BE மற்றும் எனி டிகிரி முடித்தவங்க இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா குறைந்தபட்சம் 16,500 ரூபாலேருந்து அதிகபட்சமாக 19,150 ரூபா வரைக்கும் இருக்கும். நீங்கள் பிஇ படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான மாத சம்பளம் பார்த்தீங்கன்னா 19,150 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இதுவே நீங்கள் டிப்ளமோ, டிகிரி படித்தவங்களா இருந்தால் உங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 17,325 ரூபா மாத சம்பளமாக இருக்கும். 10ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு, ஐடிஐ முடித்தவங்களுக்கான சம்பளம் பார்த்தீங்கன்னா 16,676 ரூபா உங்களுக்கான மாத சம்பளமாக இருக்கும். இந்த நிறுவனத்தில் டியூட்டி ஹவர்ஸ் பார்த்தீங்கன்னா 8 மணி நேரம் தான் வேலை நேரமாக இருக்கும் அப்படின்றத தெளிவாக கொடுத்துருக்காங்க. ஷிஃப்ட்டை பொறுத்த வரைக்கும் ரொட்டேஷ்னல் ஷிஃப்ட் தான். இந்த நிறுவனத்தில் என்ன டிபார்ட்மெண்ட்டில் நம்ம ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ப்ரொடக்ஷன் மற்றும் அசம்பிளி டிபார்ட்மெண்ட்டில் தான் நமக்கான வேலை வாய்ப்புகள் இருக்கும். இந்த வேலைக்கான வயது வரம்பை பொறுத்த வரைக்கும் 18 வயதுலேருந்து அதிகபட்சமாக 24 வயது வரையுடைய ஆண்கள், பெண்கள் இருபாலருமே இந்த வேலைவாய்ப்பை நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த வேலைக்கான பெனிஃபிட் என்ன அப்படின்னு பார்க்கும்போது வேலை நேரங்களில் நமக்கான உணவு பார்த்தீங்கன்னா இந்த நிறுவனத்தின் மூலமாக வழங்கப்படுது. டிரான்ஸ்போர்ட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா 8 கிலோமீட்டர்ஸ்க்கு இந்த நிறுவனத்திலேருந்து ஃபீமேல்ஸ்க்கு டிரான்ஸ்போர்ட் இருக்குது அப்படின்றத கொடுத்துருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்கு, நமக்கான வேலை வாய்ப்பு எங்கே இருக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா சென்னையில் அம்பத்தூர் பகுதியில் தான் இந்த நிறுவனம் அமைஞ்சிருக்கு. நமக்கான வேலை வாய்ப்பும் இங்கே தான் இருக்க போகுது. இந்த வேலைக்கான முழுமையான தகவலை நீங்கள் எப்படி தெரிஞ்சுக்கலான்னு பார்த்தீங்கன்னா, ஸ்க்ரீனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு ஃபஸ்ட்டு கால் பண்ணுங்கள். மற்ற விவரங்களை நீங்கள் அவங்கள்ட்ட கேட்டு தெரிந்து கொண்டு உங்களுக்கு விருப்பம் இருந்தால் இந்த வேலைவாய்ப்பை பயன்படுத்திக்கலாம். வேலை தேடக்கூடிய உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இதை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய வாட்ஸ்அப் அண்ட் டெலிகிராம் குரூப்புக்கான லிங்க் பார்த்தீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதை பயன்படுத்திக்கிங்க. Thank you friends.